Praise Lord, sister.
Praise Lord, praise Lord. வாருங்கள், வந்து கொழும்பு வத்தலிலிருந்து வார்த்தையை கொண்டு வருகிறார். அருமையான வார்த்தையை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அருமையாக இப்பொழுது உங்களோட வார்த்தை எங்களுக்கு அதிரக்கூடியதாக இருக்கிறது. எனக்குள்ள கர்த்தர் உங்களோட வார்த்தை அநேக விஷயங்கள்ல எனக்கு கர்த்தர் பேசியிருக்கிறார். மறுபடியும் வந்து உங்களோட வார்த்தையை கொடுத்து யாவரையும் ஆசீர்வதிங்கள். நன்றி, நன்றி சிஸ்டர், நன்றி. God bless you.
God bless you, sister. நன்றி sister.
Amen.
Thank you. Amen. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராக, அவர் ஜீவிக்கிறவராக, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட சங்கமம் வானொலி மூலமாக நித்திய வெளிச்சத்துக்கு கூட உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிற அந்த நேரத்திலே நாங்கள் வந்து நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை, 12வது வசனத்திலிருந்து அங்கு தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு தருகிறேன். ஆதாம் மூலமாக மரணமும் கிறிஸ்துவின் மூலமாக ஜீவனும் என்பதாக உங்களுக்கான தலைப்பை நான் தருகிறேன். அல்லேலூயா. ஆதாம் மூலமாக மரணம், கிறிஸ்துவின் மூலமாக ஜீவன். அல்லேலூயா. அங்கு சொல்லப்படுகிறது கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆக என்ன வசனம் என்றால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்கிறது, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது தேவனாய் கர்த்தர் மரணத்தை குறித்து அங்கு ஆதாமோடு பேசுகிற சம்பவமாக இருக்கு. முதல் மனிதன், முதல் பாவம், முதல் மரணம். அங்கு சொல்ல, நீ புழுதியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ புழுதிக்கு திரும்பு வரை நெற்றி வியர்வை சிந்தியே உன் உணவை சாப்பிடுவாய், நீ புழுதியாய் இருக்கிறபடியால் புழுதிக்கே திரும்புவாய் என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் புழுதியாக இருக்கிறோம் இல்லையா? புழுதி என்று சொன்னால் பாருங்க, இப்ப நாங்க உயிரோடு இருக்கிறோம். எங்கள் சரீரத்தை பார்த்து ஒரு மனுஷன் யாராவது நாங்க ஆண்டவரை அறியாதவர்களாக இருந்தால் நீங்க புழுதி என்று சொன்னா என்னடா பைத்தியக்காரன், பைத்தியக்காரி புழுதின்னு சொல்றான், என்னை பார்த்து புழுதி என்பதாக சொல்லுகிறாயே என்பதாக நாங்க கேட்போம். ஆனால் நீங்களும் நானும் ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறோம். எங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டதாக இருக்கிறது. ஆவிக்குரிய கண்களிலே நாங்கள் பார்க்கிறபடியால் எங்களுக்கு தெரியும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் புழுதி என்பதாக.
ஏனென்றால் அப்பா எங்களை மண்ணினால் உருவாக்கினார் இல்லையா? மண்ணை எடுத்து ஆதாமை உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை அங்கு அவருடைய நாசிலை ஊதின பொழுது அவன் ஜீவ ஆத்துமாவாக மாறினான். அப்ப அவருடைய சுவாசம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. அப்ப அப்பா கொடுக்கிற சுவாசம், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுவாசம் எங்கிருந்து வந்ததோ அது அங்கேயே அங்கேயே திரும்புகிறதாக இருக்கிறது. அந்த சுவாசம், அந்த ஆவி, பரலோக தேவன் அந்த அப்படி ஊதுனாரு இல்லையா, அந்த ஆவி எங்களுக்குள்ளே வந்தது. அந்த ஆவி திரும்ப அங்க பிதாவினிடத்திலே கடந்து போகிறதாக இருக்கிறது. அப்பொழுது என்று சொல்லப்படும் பொழுது, நான் நேற்றைய தினத்துல இதை குறித்து நான் தனிப்பட்ட ரெக்கார்டிங்ல சொன்னேன்னு தெரியாது, ஞாபகம் இல்லை. ஆனால் புழுதி என்று சொல்லப்படும் பொழுது, ஒரு மனுஷனை அடக்கம் பண்ணும் பொழுது முதல் நாள், ரெண்டாவது நாள், அப்படி மூணாவது நாள் எல்லாமே அங்கு இல்லை அழுகி அழுகி அவருடைய சரீரம் அழுகிய நிலைமையில அப்படி காணப்படுகிறது. 3 மாதம் கழித்ததன் பின்பதால் 4 மாதம் அல்லது ஒரு வருடம் வைப்போமே, ஒரு வருடம் கழித்து அவன் அந்த அடக்கம் பண்ணப்பட்ட அந்த குழியை நோண்டினால் புழுதிதான் வெளியே வரும். கர்த்தருடைய பிள்ளைகள் எலும்பு கூட அங்கு மக்கி மண்ணோடு மண்ணாக அந்த புழுதியாக அப்படியே அது பறந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே தன் தாவீது கூட சொல்றாரு, நான் வந்து மண்ணா இருக்கிறேன், புழுவா இருக்கிறேன், நான் பூச்சியா இருக்கிறேன், இல்லையா நான் புழுதியா இருக்கிறேன், நான் புழுதி ஆண்டவரே, நான் பூச்சி ஆண்டவரே, நான் குப்பை ஆண்டவரே அப்படிலாம் சொல்லுவாரு. தன்னை குறிப்பிடுவார், ஆக தன்னை ஒப்பிட்டு சொல்லுவாரு. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள், அதுதான் எங்களை ஆண்டவராய் கர்த்தர் சொன்னார், நீ புழுதியா இருக்கிற, நீ மண்ணா இருக்கிற, மண்ணுக்கே திரும்புவாய் என்பதாக. மண்ணினால் உருவாக்கப்பட்டவனை மண்ணுக்கே அங்கு அனுப்புகிற தகப்பனாக இருக்கு. அப்ப மரணம் என்ற ஒரு காரியம் அங்கு முதலாவது வந்தது ஆதாமின் மூலமாக. அதான் இங்கு சொல்லப்படுகிற ஆதாம் மூலமாக மரணம் எங்களுக்கு வந்தது. நம்முடைய கிறிஸ்துவின் மூலமாக எங்களுக்கு ஜீவன் வந்திருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, 12வது வசனத்தை ரோமர் 5ஆம் அதிகாரம் 12வது வசனம் விதமாக சொல்கிறது. இப்படியாக ஒரே மனுஷனால, யார்? ஆதாமின் மூலமாக, இப்படியாக ஆதாம் என்கிற ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், மரணமே இல்லாத இடத்திலே மரணம் இந்த உலகத்துக்குள்ளே பிரவேசித்தது. அந்த ஆதாம் செய்த தவறு நிமித்தம், அந்த ஆதாம் செய்த கீழ்ப்படியாமை நிமித்தம், இல்லை ஆதாம் கீழ்ப்படியாமையின் நிமித்தம், ஆதாம் தான் கீழ்ப்படியாமல் இருந்தான்னு சொல்ல முடியாது. அந்த ஏவாள் செய்த பிழை நிமித்தம், ஏவாளின் கீழ்ப்படியாத அந்த நிலைமை நிமித்தம் அவனும் அதுக்குள்ள பாதிக்கப்பட்டுட்டான். இல்லாட்டி அவன் வந்து அந்த ஏவாள் அந்த இடத்துல இல்லாட்டி அவன் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டே இருந்திருப்பான். அவனும் தேவனுமாக இந்த இருந்திருப்பாங்க. இந்த உலகம் பரிசுத்தமானதாகவே இருந்திருக்கும். ஆகவே இந்த ஏவாள் இந்த சத்ருவின் மூலமாக வஞ்சிக்கப்பட்டதை நிமித்தம் இந்த உலகத்துக்கு மரணம் வந்தது. அப்ப அவங்க ரெண்டு பேருமே பொதுவா தனித்தனியா அப்பா பிரிக்கல, ஆனா ரெண்டு பேருமே கீழ்ப்படியாம போனாங்க இல்லையா? அவங்க தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் இந்த உலகத்திலே மரணம் என்ற ஒரு காரியம் வந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, இப்படியாக மரணம் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று அப்படின்னு சொல்றாரு. ஒரு மனிதனுக்கூடாகவே உலகத்திற்கு பாவம் நுழைந்தது, பாவத்திற்கூடாக மரணம் வந்தது. எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் இவ்விதமா எல்லா மனிதர் மேலும் அங்கு மரணம் வந்தது என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது. அப்ப மரணம் எப்படி எங்களுக்கு வந்தது என்று நாங்கள் கேட்டால், கர்த்தருடைய பிள்ளைகளே யாராவது கேட்டால் நாங்கள் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மரண விதமாகத்தான் வந்துச்சு. பாவத்தின் நிமித்தம் மரணம் ஏற்பட்டு படுகிறது இல்லையா? பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதாக அங்கு வேதம் சொல்லுகிறதாக இருக்கிறது இல்லையா? ரோமர் 5வது 6வது அதிகார 23வது வசனத்தை பாருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்பதாக சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம். ஆதாம் அங்கு பாவம் செய்தது நிமித்தம் இந்த பூமிக்குள்ளே அங்கு மரணம் உட்பிரவேசித்தது. இல்லாட்டி அது பாட்டுக்கு இருந்திருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷன் தீர்க்காயுசோடு இருந்திருக்க முடியும் இல்லையா? ஆகவே அந்த பாவத்தின் நிமித்தம் மரணத்தை நாங்க சம்பாதித்து கொண்டோம். அதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் மரணிக்காத ஒரு மனுஷனே கிடையாது. யாருக்காவது மரணம் இல்லைன்னு சொல்ல முடியுமா கர்த்தருடைய பிள்ளைகளே? ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்பதாக இங்கு சொல்லப்படுகிறதே பழமொழி. ஆகவே எல்லாருக்கும் மரணம் இல்லையா? ஏன்? அந்த மீறுதலை நிமித்தம். ஆகவே இங்க பாருங்க, ஆதாமின் மீறுதலை நிமித்தம் இங்கு பாவம் பிறப்பிக்க மரணம் பிறப்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. அடுத்ததா பாருங்க, நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்திலிருந்து நியாயப்பிரமாணம் அதாவது நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. இப்ப நியாயப்பிரமாணம்னா மோசேக்குள்ளே ஆண்டவராய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்க நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார். நிறைய இருக்கிறது. அவர் நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார், 10 கட்டளைகளை கொடுத்தார். ஆகவே இந்த 10 கட்டளைகள் அங்கு நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பதாகவே இங்கத்தான் ஆதாம் மூலமா எல்லா காரியங்களும் வந்தது என்பதாக அங்கு தெளிவாக பவுல் இதை எழுதியிருக்கிறார் இல்லையா? ஆகவே பாவம் உலகத்தில் இருந்து நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது இல்லையா? நியாயப்பிரமாணம் பாருங்க, நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்ப நியாயப்பிரமாணம் இருக்கிறதுனால பாவத்துக்கு அங்க பரிகாரம் நடந்து கொண்டே இருந்தது. அப்பா இல்லையா? அப்பா என்ன செய்தார்? பாவம் செய்தீங்கன்னா இத்தனை ஆட்டுக்கடாக்களையும் தகன பலியாக செலுத்து, அதன் மூலமாக அப்பா என்ன செய்தார்? அங்கு ஜனங்களோடு ஒப்புரவாகி கொண்டே இருந்தார். மிருகத்தை உடனே பலி செலுத்தி அந்த பாவ நிவாரண பலியை அங்கு செலுத்த வேண்டும். அந்த ஒரு அந்த ஒரு காரியம் இருந்தது அங்கே இல்லையா? பழைய ஏற்பாட்டிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்ப நியாயப்பிரமாணம் அங்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும். அந்த நியாயப்பிரமாணம் இல்லாட்டி அந்த பாவத்தை குறிச்சு அப்ப வந்து அங்கு அங்கு கண்டிப்பா இருந்திருக்க மாட்டாரு. ஆகவே உங்களுக்கும் எனக்கும் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது நிமித்தம் அங்கு பாவம் செய்தால் நிச்சயமாகவே அதுக்கு தண்டனை இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன். என்னன்னு சொன்னா, இந்த உலகத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளை பரிசுத்தவான்கள் ஜீவித்தார்கள். ஆதாம் சரி பாவம் செஞ்சு அவன் மரணத்தை வந்து தழுவி கொண்டான். ஆனால் பாவம் செய்யாதவர்களுக்கு மரணம் வந்தது. காரணம் இந்த அப்பா வந்து கொடுத்த அந்த காரியம்தான். நீ அப்பாவை வந்து ரொம்ப வேதனைப்படுத்திட்டாங்க இல்லையா? மனுஷனை உண்டாக்கினதுக்கு தேவன் மனஸ்தாபப்பட்டவராக இருக்கிறார். ஏண்டா சொல்லுவாங்க இல்லையா? பாருங்க, பிள்ளைகளை பெற்றவங்க சில பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் போயிட்டாங்கன்னு சொன்னா, சில பிள்ளைகள் அடங்காம இருந்தாங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க. சில தாய்மாரோட வார்த்தைகளை நாங்க பார்த்திருக்கோம், ஏண்டா அந்த பிள்ளைய நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்துல இருந்து சொல்லுவாங்க. அவனை பெற்றதுக்கு அது இல்லாம இருந்திருக்கலாம், என்னுடைய வயிற்றில உருவாகாம இருந்திருக்கலாம், ஐயோ இல்லாட்டி செத்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை விசனம் உள்ளத்துக்குள்ளே சில பெற்றோருடைய காரியங்களை நாங்கள் பார்க்கின்ற போது கீழ்ப்படியாத பிள்ளைகள், தாய் தகப்பனை அடிக்கிற பிள்ளைகள் இப்ப இருக்கிறாங்க. இந்த காலம் அப்படியாக இருக்கிற சோதோம் கொமோராவின் காலத்தை போல இந்த காலம் இருக்கிறதாக இருக்கிறது. பெற்றோருக்கு அடங்காதவர்களாகவும் பெற்றோரை கனப்படுத்தாதவர்களாக இன்றைக்கு மாஸ்டர்மார அடிக்கிறாங்க, பள்ளி ஆசிரியர்மார அடிக்கிறாங்க, துரத்துறாங்க. அவங்களும் பாவம் செய்த உடனே கும்மு கும்முன்னு கும்பிடுறாங்க. நேத்து ஒரு வலைத்தளத்துல ஒரு காரியத்தை பார்த்தேன். ஒரு அதிபர் அந்த மாணவிக்கு தேவையில்லாத ஒரு பாலியல் கொடுமைகளை செய்தது நிமித்தம் அந்த பிள்ளை அந்த அதிபரை துரத்தி துரத்தி அடிக்குது. அவர் பயந்து அங்க ஓடுறாரு இங்க ஓடுறாரு. நான் பார்க்கிற நேரம் சோதோம் கொமோராவின் காலம் வந்து விட்டது. இன்னைக்கு பெற்றோர் பிள்ளைகளை அடிச்சு பாருங்க, எதிர்த்து அடிப்பாங்க, கையை ஓங்குவாங்க. இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போனா அவங்க ஓப்பனா சொல்றாங்க, பிள்ளைங்களுடைய அந்த மதிப்பை அந்த அங்க கொடுக்கறதுல கனத்தை கொடுக்க, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை கொடுக்காம பெற்றோர் வந்து அதிலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படி ஆசிரியரிடம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சொல்றாங்க, கேளுங்க, சார் கேளுங்க, இவன் என்ன அடிச்சானா இல்லையான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அவ கூப்பிடுறாங்க முன்னுக்கு. அந்த புள்ள தலை குனிவோட போயிட்டு நிக்குது. தாய் நின்று பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு பிள்ளைகள் வந்து தாய் தகப்பன் அடிக்கிற ஒரு காலமாக இருக்கிறதாக இருக்கிறது. இது சோதோம் கொமோராவின் காலம் போல எனக்கெல்லாம் அப்படியே விளங்குகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எனக்கெல்லாம் தெரிகிறது. நான் பார்க்கிறேன் அந்த நாட்களிலே சோதோம் கொமோரா இப்படிதான் இருந்திருக்கும் என்பதாக. ஆகவே எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இருக்கிறார்கள். சரி, ஆனாலும் பாருங்க, அப்படி இந்த மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. என்னன்னு சொன்னா, அன்றைய நாட்களில நிறைய பேர் இல்லையா, ஆபிரகாம் இல்லையா, ஈசாக்கு, யாக்கோபு, இவர்களெல்லாம் நிறைய பரிசுத்தவான்கள் இருந்தாங்கல்ல, எலியா இவர்களெல்லாம் இருந்தாங்க, எலிசா, இவர்களெல்லாம் பரிசுத்தவான்கள் இல்லையா. ஆனா இந்த பரிசுத்தவான்களை கூட பாவம் ஆண்டு கொண்டு அந்த மரணம் ஆண்டு கொண்டதாகத்தான் இருந்தது. ஆனா மரணத்தை காணாத ஏனோக்கு, எலியா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை காற்றின் மூலமாக, சுழல் காற்றின் மூலமாக அவர் போயிட்டா, ஏனோக்கு காணாமல் போயிட்டார். அவங்களுக்கு வந்து அவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் பாருங்க. ஆனா எல்லா பரிசுத்தவான்களுக்கும் பாவம் செய்யாதவங்களுக்கும் மரணம் என்ற ஒரு தண்டனை இந்த பூமியிலே வந்து விட்டது இல்லையா. ஆகவே சொல்றார் பாருங்க, வந்தவருக்கு இந்த சொல்றாரு, அப்படி இருந்து மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன் என்பதாக. அவன் வந்து பாவம் செய்யல கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏவாள் தான் பாவம் செய்தாங்க. ஆனால் ஆதாமையும் அந்த மரணம் ஆண்டு கொண்டதாக இருக்கிறது. ஆகவே பாருங்க, அவர் சொல்ல அதுதான் சொல்றாரு, ஆதாமும் வரவிருந்து ஒருவருக்கு மாதிரியானான் அப்படி என்பதாக அங்கு சொல்லப்படுகிறதா இருக்கிறது. 15 பாருங்க, ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படி எனில், ஒருவருடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தேவனின் அதாவது கொடையோ ஆதாமின் மீறுதலை போன்றது அல்ல. ஏனென்றால் அந்த ஒரு மனிதனுடைய மீறுதலின் காரணமாக அநேகர் மரித்தார்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்துவாகிய ஒரு மனிதனுடைய கிருபையினால் நமக்கு கிடைக்கும் அந்த கொடையும் அநேகர் மேல் எவ்வளவாய் நிரம்பி வழிகிறது என்பதாக இந்த வசனம் இவ்விதமாக அங்கு பொருள்படுகிறதாக இருக்கிறது.
மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாய் இருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாய் இருக்கிறது என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது. அதாவது தேவனுடைய அந்த கொடையின் பிரதிபலனோ ஒரு மனிதனுடைய பாவத்தின் பிரதிபலனை போன்றதல்ல. ஏனென்றால் அந்த ஒரு பாவத்தை நியாய தீர்ப்பு பின்தொடர்ந்து மரண தண்டனையை கொண்டு வந்தது என்பதாக நியாய தீர்ப்பு மரண தண்டனையை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 2வது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆண்டவராய் கர்த்தர் நீதியின் சூரியன், அவர் மீண்டும் வரப்போகிறவராக இருக்கிறார். அவர் நீதியின் சிங்காசனத்திலே அமர்ந்து ஒவ்வொருவரையும் நியாயம் செய்ய போகிறவராக இருக்கிறார் இல்லையா? நாங்க இல்ல அப்பா, நான் அப்படி செய்யல, நாங்க அப்படி நான் ஒண்ணும் பண்ணலையே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பதாக மறுதலிக்கும் பொழுது அவர் வானத்தையும் பூமியையும் கூப்பிட்டு சாட்சி சொல்ல வைப்பார். வானம் பார்த்துக்கிட்டே இருக்கு, நீங்க நினைக்காதீங்க வானத்துக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லி. வானம் அங்கு சாட்சி கொடுக்க வரும். இந்த பூமியை நாங்க ஏறி மிதித்து கொண்டு தான் நடந்து செல்கிறோம். இந்த பூமியானது எங்களை குறித்து சாட்சி கொடுக்க கூப்பிடுவார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது சாட்சி கொடுக்கும். கல்லு, நாங்க வீடுகளில் இருக்கிற கற்கள், சுவர்கள் சாட்சி கொடுக்க வரும், வந்து நிற்கும். எங்களை சுற்றிலும் பயங்கரமான காரியங்கள் இருக்கும். கர்த்தராகிய ஆண்டவர் முகத்துக்கு முகமாக எங்களை வந்து குற்றப்படுத்துவார் கர்த்தருடைய பிள்ளைகளே. காரணம் எங்களுடைய கீழ்ப்படியாமையின் நிமித்தம். ஆகவே உயிரோடு இருக்கிற எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மனம் திரும்பணும் கர்த்தருடைய பிள்ளைகளே. நாங்கள் மனம் திரும்பணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். எங்களுடைய சகோதரரோடு, எங்கள் உடன் பிறந்த உறவுகளோடு ஏதாவது மனஸ்தாபம் இருந்தா கட்டாயம் நாங்க வந்து அங்கு ஒப்புரவாக வேண்டும். ஆண்டவரோடு ஒப்புரவாகிட வேண்டும். ஆண்டவரோடு ஒப்புரவாகுவதற்கு முன்பதாக எங்களுடைய சகோதரர்களோடு ஒப்புரவாக வேண்டும். ஒரு கர்ப்பத்தில் பிறந்தவர்களுக்கு விரோதமாக நாங்க பேசக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 2வது அதிகாரத்தை எடுத்து 3வது நினைக்கிறேன், மூன்றாவதுன்னு தான் நினைக்கிறேன். ஆகவே வாசித்து பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதுல வானத்தை கூப்பிடுவேன், பூமியை கூப்பிடுவேன், உன்னுடைய உடன் பிறந்த சகோதரனுக்கு விரோதமாக நீ விதமாக பேசினா என்பதாக. நாங்க எவ்வளவு நிதானமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் நாங்கள் நிதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கர்த்தருடைய பிள்ளைகளே லேசான ஒரு பாதை கிடையாது. ஆனால் நாங்கள் அதை கடைபிடித்து விட்டோம் என்ன, அது மாதிரி ஒரு இலகுவான ஒரு வாழ்க்கையும் கிடைக்காது. நாங்க போக மாட்டோம், எந்த ஒரு தீமையும் நாங்க செய்ய மாட்டோம். அதுல பழகிட்டோம்னு சொன்னா, தீமையை விட்டு நாங்க வந்துட்டோம்னு சொன்னா கர்த்தருடைய பிள்ளைகளே மறுபடியும் தீமை செய்ய மாட்டோம். அது லேசான வழி, இடுக்கமான வழிதான், கஷ்டம். ஆனா அதுக்குள்ள நாங்க போயிட்டோம்னு சொன்னா, அதை பழகிட்டோம்னு சொன்னா, அது எங்களுடைய வாழ்க்கையிலே பழக்கமாக மாறிவிட்டது என்று சொன்னால் யாராலும் மாற்ற முடியாது, எவராலும் மாற்ற முடியாது. ஆகவே அதுல ஊறி போய்விடுவோம். ஆகவே பாருங்க, அவர் சொல்லுகிறார் அந்த 16, 17வது வசனத்தை பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே.
அல்லாமல் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அல்லேலூயா. அருமையான ஒரு காரியம் இல்லையா? ஒரு மனிதனின் மீறுதலின் மூலமாக அந்த ஒரு மனிதனுக்கூடாக அங்கு மரணம் ஆளுகை செய்தது. அப்படியானால் தேவனின் கிருபையின் நிறைவை பெற்றவர்களும் அங்கு பாருங்க, அங்கு கொடையான உண்மையை, அதாவது நேர்மையை பெற்றவர்களும் இயேசு கிறிஸ்து என ஒரு மனிதனின் மூலம் எவ்வளவாய் வெற்றியுள்ள வாழ்வை வாழ்கிறார்கள். அப்பாவுடைய அந்த இல்லையா அந்த ரத்தத்தின் மூலமாக கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்க கழுவப்படுகிறோம், ஒவ்வொரு நாளும் கழுவப்படுகிறோம், ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். ஆகவே நாங்கள் பாவம் செய்துதான், பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பொழுது விடியும் பொழுது நாங்க எழும்புறோம், காரியங்களை செய்யறோம், எல்லாம் வேலைகளையும் நடப்பிக்கிறோம், எல்லாம் அங்க போறோம் இங்க வரோம், எங்கள் சிந்தனைகள் எவ்விதமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது இல்லையா, இரவு படுக்கைக்கு போகும் வரைக்கும். ஆகிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் படுக்கைக்கு போகும் முன்பதாக, நித்திரைக்கு போகும் முன்பதாக ஒரு விஷயங்களை ஆராய்ந்து அறிந்து எங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே, அப்பா காலையில எழும்புல இருந்து இரவு நான் படுக்கைக்கு இந்த நேரம் நித்திரைக்கு வரும் வரைக்கும் இந்த சிந்தனைகள்ல, செயல்கள்ல, நடக்கைகள்ல, வார்த்தைகள்ல ஆண்டவர் ஏதாவது பிழைகள் செய்திருந்தால் உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரிங்க அப்பா என்று சொல்லும் பொழுது அவர் எங்களை சுத்திகரிக்க முடியும். ஆண்டவர் பிள்ளைகளே, சுத்திகரித்ததன் பின்பதாக நாங்கள் தேவனோடு அங்கு ஒப்புரவாக முடியும். அவரோடு நாங்கள் பேச முடியும். பாவத்தை பாராத சுத்தக்கண்ணர், பாவத்தை நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் அப்படியே முதுகுக்கு பின்பதாக எறிந்து போடுகிறது தேவன். ஏனென்றால் அந்த பாவங்களை நாங்கள் மறுபடியும் செய்யாதபடி நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நாங்கள் இந்த இப்படியான காரியங்களிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பாவையும் எங்களையும் பிதாவையும் எங்களையும் பாருங்க ஒன்றிணைப்பதற்காக இந்த ரத்தம் எங்களோடு அங்கு ஜாயின் பண்ணி இருக்கிறது இல்லையா, எங்களை கழுவி சுத்திகரித்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் சொல்றார் பாருங்க, நாங்கள் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. 11 வசனம் சொல்லுகிறது, ஒரு மீறுதலின் பிரதிபலனாக எல்லா மனிதருக்கும் மரண தண்டனை உண்டானது போல ஒரு நேர்மை செயலின் பிரதிபலனாக எல்லா மனிதருக்கும் ஜீவனை கொண்டு வருகிற உண்மையானவர்கள் என்ற தீர்ப்பு உண்டானது என்பதாக அங்கு சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேக அநேக பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேக நீதிமான்களாக்கப்படுவார்கள் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த பொழுது அவர் எவ்வளவாக பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் இல்ல? எங்களுடைய பாவங்களுக்காக கர்த்தருடைய பிள்ளைகளே அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே அங்கு பலியானார். எங்களுடைய மீறுதலை நிமித்தம் அவர் பலியானார். எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் பலியானார். எங்களுடைய எல்லா நாங்க செய்கிற எல்லா துணிகரமான பாவத்தை நிமித்தம் அவர் பலியானார். அவர் அந்த இடத்துல கீழ்ப்படியாம இந்த உலகத்தின் காரியங்களை கண்டவுடனே அந்த தெய்வம், ஐயோ எனக்கு முடியாது, நான் அந்த சிலுவையை சுமக்க முடியாது, எனக்கு அந்த இடத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா எங்களுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும்? ஆகவே அந்த தெய்வம் பரலோக பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார். எத்தனை இடங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் கீழ்ப்படிந்தார் இல்லையா? அவர் எவ்வளவு காரியங்களை தாழ்மையாக, எவ்வளவு காரியங்களில் அவர் தாழ்மையாக இருந்தார். அல்லேலூயா. ஆகவே இங்கு சொல்லப்படுகிறது பாருங்க, அன்றி ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே அநேக நீதிமான்களாக்கப்படுவார்கள். இப்ப இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் நீதிமான்களாக்க அங்கே நிற்கிறோம் தேவனுடைய சமூகத்துல இல்லையா? ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையின் மூலமாக அநேகர் பாவிகளாக்கப்பட்டார்கள். அதே போல ஆதாமி நிமித்தம், அவனுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் எல்லாருமே பாவிகளாக்கப்பட்டோம் இல்லையா? ஆகவே ஒரே மனிதனுடைய ஒரே தெய்வத்துடைய அந்த கீழ்ப்படிதலின் நிமித்தம் கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்கள் வந்து நீதிமான்களாக்கப்பட்டோம். நாங்கள் உண்மையுள்ளவர்கள் என்பதை அந்த அந்த அடையாளத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அல்லேலூயா. அந்த உண்மை என்ற அடையாளத்தை இயேசு கிறிஸ்து எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா. ஆகவே மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்து பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. அல்லேலூயா. மீறுதல்கள் அதிகரிக்கும்படி நீதி சட்டம், அதாவது நியாயப்பிரமாணம் தேவனால் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் பாவம் பெருகிய இடத்திலே அவரின் கிருபை இன்னும் அதிகமாய் பெருகிற்று. பாவம் பெருகின இடத்திலே கிருபை பெருகிட்டுன்னு சொல்லி இன்னைக்கு அநேக ஊழியக்காரவங்களும் சொல்ல முடியாது, நான் குற்றப்படுத்த விரும்பவில்லை. அவை அநேக பிள்ளைகள் இன்றைக்கு பாவம் அதாவது பெருகின இடத்துல தேவ கிருபை இருக்கிறது என்று சொல்லி பாவத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க இல்லையா? நாங்க தேவ கிருபையை பெற்றோம். அது மகா பெரிய தவறாக இருக்கு. பாவம் என்ற ஒரு காரியம் எங்களுக்கு இது பாவம் என்று தெரிந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளே அதை விட்டு நாங்கள் விலகி ஓடி வர வேண்டும். யோசேப்புக்கு அந்த வாலிப வயதிலே எவ்வளவு காரியங்கள் அவருக்கு விருப்பமாக இருந்திருக்கும் இல்லையா? ஒரு அழகிய வாலிபர் இல்லையா? அந்த வயது வந்து ரொம்பவும் ஒரு துணை தேடக்கூடிய வயது. இன்னொன்று யோசேப்புக்கு அந்த வயது வந்து பார்க்கின்ற பொழுது எல்லாம் ஒரு வாலிப பையன்க விரும்புகிற எல்லா காரியங்களும் அவருக்குள்ள இருந்திருக்கும். ஆனாலும் பாருங்க, ஒரு பெரிய ஒரு அவன் வேலை செய்யற இடத்துல ஒரு உயர் அதிகாரியின் மனைவி அவனை விரும்பி கூப்பிடுறான்னு சொன்னா, விரும்புறான்னு சொன்னா அவனுக்கு எவ்வளவு பெரிய பெருமை வந்திருக்கணும் இல்லையா? பாரு, இவ்வளவு பெரிய இந்த பார்வோனின் இல்லையா, இந்த மனைவி வந்து என்னை விரும்புறாளே, நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிருந்தா அந்த பாவத்துல போய் அவன் விழுந்திருப்பான். ஆனால் என் தேவனு என் கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, பாவத்தை விட்டு அப்படியே ஓடுனா இல்லையா? ஓடினது நிமித்தம் அவனுக்கு ஒரு உயர்வை கர்த்தராகிய ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. பாவத்தை விட்டு ஓடுனா இல்லையா, அவனுக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உயர்வை கொடுத்தார். அதே போல பாவத்தை விட்டு நாங்க ஓடும் பொழுது, பாவம் இருக்கிற இடத்துல தேவ கிருபை இருக்கிறது என்று சொல்லி பாவம் செய்து கொண்டிருந்தால் நியாயத்தீர்ப்பு நாளிலே அங்கு நரகம் நிச்சயம் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது இல்லையா? இதை வைத்து இன்றைக்கு அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். துணிகரமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். துணிகரமான பொய், விபச்சாரம், வேசித்தனம், களவு, கொள்ளை இல்லையா? இப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் பாவம் செய்கிற, அதாவது பாவம் செய்கிற இடத்துல கிருபை பெறுகிறது என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி காலத்திலே நியாய தீர்ப்பு என்ற ஒரு காரியம் இருக்கிறது என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நானும் நீங்களும் இதை அறிந்தவர்களாக இருக்க, ஆகவே யோசேப்பை போல பாவத்தை கண்டு ஓடுகிறவர்களாக நாங்கள் இருக்கும் பொழுது இன்னும் டபுள் கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். ப்ரொமோஷன் எங்களுக்கு கிடைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் அருமையான ஒரு காரியத்தை நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம் இல்லையா? பாவம் அதாவது சாவின மரணத்தின் மூலமா மரணம், அதாவது பாவம் சாவின் மூலமாய் ஆளுகை செய்தது. அது போலவே கிருபையும் உண்மையின் மூலமாய் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கூடாக நித்திய ஜீவனையை கொண்டு வரும்படி ஆளுகை செய்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பா வந்து எங்களை அப்பா பிதாவாகிய தேவனோடு ஒப்புரவாக்கினார். அவர் நிமித்தம் எங்களுக்கு மறுவாழ்வு என்ற ஒரு காரியத்தை அங்கு கொடுத்திருக்கிறார். பாவம் எல்லாம் அங்கு அழிக்க அவருடைய ரத்தத்தின் மூலமா பாருங்க கழுவப்படுகிறதாக இருக்கிறது இல்லையா? பாவம் மன்னிக்கப்படுகிறதாக இருக்கிறது அவர் மூலமாக. ஆகவே இங்கு இந்த வசனம் சொல்லுகிறது, பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல பாவத்தின் சம்பளம் மரணமாக இருக்கிறது. பாவத்துக்கு சம்பளம் சாலரி என்ன தெரியுமா? மரணம். ஆகவே ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ஹல்லேலூயா. அருமையான ஒரு பகுதியை கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நாளிலே தியானிக்கும்படியாக எங்களுக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். பிதாவாகிய தேவன் எவ்வளவாக எங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார் இல்லையா? அவர் சொன்னாரு, எனக்கு மிருகத்தின் பலியும் இதே காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணி எல்லாம் என்னுடையவைகள். ஆகவே நான் பசியா இருந்தா உன்கிட்ட நான் போய் ஆகாரம் கேட்பேன், நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது கேட்க தேவையில்லை, ஏனென்றால் அவருடைய உரிமை சொத்தாக இது இருக்கிறது. ஆனாலும் அந்த நாட்களில் இருந்த அந்த ஆதியாகமத்தில் இருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அப்பா இந்த மிருகத்தின் பலியை ஏற்றுக்கொண்டு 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 கர்த்தருடைய பிள்ளைகளே அவருக்கு வந்து அந்த பலி வந்து விருப்பமில்லாத ஒரு காரியமாக போய்விட்டது. ஆகவே தான் அங்கு சொல்லக்கூடிய ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்பதாக. நான் ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். மாதத்திலே மாதம் ஆரம்பிக்கும் பொழுது ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. முடிவடையும் பொழுது ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்க. அப்பா ஸ்தோத்திர பலிகளை விரும்புகிற தகப்பனாக இருக்கிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறார் என்று சொல்லப்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய ஆண்டவர் எங்களை வழி நடத்துகிற அந்த விதத்திலே நாங்கள் ஸ்தோத்திர பலிகளை எங்களை ஏறெடுக்கும் பொழுது அவர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் எங்கள் மேல் வைத்த அந்த கிருபை நிமித்தம் அவருடைய நேசகுமாரனை எங்களுக்காக தந்து அந்த பாவங்களை எல்லாம் கழுவி அவரோடு ஒப்புரவாகக்கூடிய அந்த நல்ல சிலாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிற அந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளை தொடர்ந்தும் செபத்திலே விழித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.